கன்னிராசி என்பவர்களுக்கு பிப்ரவரி எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? அப்போ விவகாரங்களை நிறைய அவங்க சந்திக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். சூரிய பகவான் விரையாதிபதியாக இருக்கக்கூடியவர் அங்கே போகும்பொழுது பல விரயங்களையும் சந்திக்க வேண்டிய அவசியங்கள். உதாரணத்துக்கு பதிமூணாம் தேதிக்கு மேலே, பிப்ரவரி பதிமூணாம் தேதிக்கு மேலே சந்திக்க வேண்டிய அவசியம் வரும். நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு பலவிதமான நன்மைகளும் தீமைகளும் சேர்ந்து இருக்கும். இது ஒரு யதார்த்தம். ஆரோக்கியத்தில் அவர் கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் இருக்கும். சின்ன சின்ன உபாதைகள் யதார்த்தமாக நிகழும். சரி, கல்வி நிலையில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும். நல்ல உத்தியோகத்தை தேடி இருக்கிறவங்களுக்கான கேம்பஸ் இன்டர்வியூ போகக்கூடிய வாய்ப்புகள் அமையும். அந்த கேம்பஸ் இன்டர்வியூவில் உங்களுக்கான செலெக்ஷன் நடக்கும். அதுக்கான ஒரு சூழல் இருக்கும். திருமண வைபவங்களை எட்டக்கூடிய வயதை எட்டக்கூடிய ஆண் பெண்கள் இருவருக்கும் திருமண வாய்ப்புகள் சின்ன சின்ன தடைகளை தாண்டி நடக்கும். இந்த மாதத்தில் பெரும்பாலும் தடைகளாக தான் இருக்கும். நடப்புகிற வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். வரவுகளை நம்ம வந்து சேவிங்ஸில் வைக்கணும், செலவுகளை குறைச்சிக்கணும். இதற்கான சூழலை உருவாக்கினா இவங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இந்த பிப்ரவரி ஓடும். வணக்கம் நேர்களே, Aadhi Andham TV நேர்கள் அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி மாதம் எவ்வாறாக பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பலன் அமைகிறதுன்னு பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்பாக பிப்ரவரி மாதம் அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய நிகழக்கூடிய நிகழ்வுகள் விசேஷங்கள் என்னன்னு பார்க்கலாம். பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி ரத சப்தமி அப்படிங்கிற ஒரு வைபவம், ரொம்ப சிறப்பான ஒரு வைபவம். அந்த சூரிய பகவான் தன்னுடைய பயணத்தை ரத சப்தமி அப்படிங்கிற உத்தராயண புண்ணிய காலத்தில் வடக்கு நோக்கி தெற்கிலிருந்து நகர்றதாக நம்மளுடைய சாஸ்திரங்கள் சொல்கிறது. அதனால் சூரியனுக்கு வழிபாடு நடத்தக்கூடிய அற்புதமான நிகழ்வுகள் தான் ரத சப்தமி அப்படின்னு பேர். அதுக்கு அடுத்தது ஆறாம் தேதி பிப்ரவரி மாதம் தை கிருத்திகை, முருகபெருமானை வழிபடக்கூடிய எல்லா ஆலயங்களிலையும் தை கிருத்திகை மிக சிறப்பாக கொண்டாடக்கூடிய அற்புதமான ஒரு பண்டிகை திருநாள். அந்த நாட்களில் முருகபெருமானை வழிபட்டு அனைவரும் முருகனுடைய அருளை பெற வேண்டுகிறோம். திரும்ப பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி தைப்பூசம், ரொம்ப சிறப்பான ஒரு வைபவம். இந்த வருடம் தைப்பூசம் அப்படிங்கிறது செவ்வாய்க்கிழமை வர்றதுனாலையும் தைப்பூசம் எல்லா ஆலயங்கள்லையும் மிகச்சிறப்பாக இருந்து அதில் முருகப்பெருமானுக்கு மிகச்சிறந்த ஒரு பலனை நமக்கு அருள் புரிய இருக்கிறார். அனுகிரகம் அவர்கிட்டருந்து நமக்கு கிடைக்கிறதுக்கு அனைவரும் தைப்பூசத்தை அனுஷ்டிக்க வேண்டுகிறோம். பனிரெண்டாம் தேதி பௌர்ணமி. பௌர்ணமி விரதம் இருக்கக்கூடியவர்கள், கிரிவலம் செல்லக்கூடியவர்கள் அன்றைய தினம் கிரிவலம் செல்லலாம். அதைத் தொடர்ந்து இருபத்தாறு பிப்ரவரி சிவன் ராத்திரி, ரொம்ப சிறப்பானது. உலகம் முழுவதும் சிவன் ராத்திரியை வழிபடக்கூடிய அற்புதமான நிகழ்ச்சி, நிகழ்வு, பண்டிகை.
அருமையான ஒரு இந்த சிவன் ராத்திரி வழிபட வேண்டியது. அதன் பலனை சிவபெருமானுடைய பூரண அருளை பெற வேண்டுகிறோம். இருபத்தி ஏழாம் தேதி அமாவாசை. அமாவாசையும் நம்ம அனுஷ்டிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதனால் அதில் நிறைய அதை பற்றின செய்திகை தொகுப்பு நிறைய கொடுக்கலாம். மாசி மாதம் அமாவாசை, மாசி மாதத்தில் கூட சிவன் ராத்திரி, இது மாதிரியான பல நிகழ்ச்சிகளுக்கு ஒரு தனி பதிவே தரணும். இருந்தாலும் பிப்ரவரி மாதத்தில் ஏகப்பட்ட பண்டிகைகள் விசேஷங்கள் வர்றதை நாலாம் தேதி, ஆறாம் தேதி, பதினோராம் தேதி, பன்னெண்டாம் தேதி, இருபத்தி ஆறாம் தேதி, இருபத்தி ஆறாம் தேதி தொடர்ச்சியாக நிறைய இறைவனை நாம் வழிபடக்கூடிய அற்புதமான நிகழ்ச்சிகள்லாம் அதில் வருது. ஆகையினால் அதெல்லாம் அனுஷ்டித்து எல்லா விதமான இகபர சுகங்களை நீங்கள் பெற வேண்டும் என்று சொல்லி எல்லாரும் எல்லா விதமான சுகத்தை பெறுவீர்கள், பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். பயிர்கள் நல்ல விளைச்சலை கொடுத்து விவசாய பெருமக்களை அற்புதமான ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை தந்து நாட்டில் உள்ள ஒவ்வொரு துறையும் குறிப்பாக வியாபார அபரிமிதமான வளர்ச்சியை பெற்று இகம்பர சுகங்கள் பெற்று எல்லா விதமான நலன்களையும் பெற்று வாழ்க்கையில நிம்மதி என்ற பெரிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வுகளை அனைவரும் சந்திக்க வேண்டி, பணங்காசு எவ்வளவு வேணாலும் இருக்கலாம், ஆனால் பணங்காசு மட்டுமே நிம்மதியை தருவதில்லை. அந்த நிம்மதி என்ற ஒரு அருமையான ஒரு வார்த்தைக்கு அதற்குரிய பலனை எல்லா மக்களும் அனுபவிக்க வேண்டும், அனுபவிப்பீர்கள் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு அனைவருக்கும் எல்லாம் வல்ல எம்பெருமான் உமையொரு பாகவன் இறைவனுடைய பூரணமான அருளை நீங்கள்லாம் பெற வேண்டி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆங்கில புத்தாண்டு, ஹாப்பி நியூ இயர் சொல்லக்கூடிய ஆங்கில புத்தாண்டு மிக சிறந்த நிலையிலே உங்களுக்கெல்லாம் அமையும், அமைய வேண்டும் என்று பிரார்த்தித்து பன்னிரண்டு ராசிகளுக்கும் எவ்வாறாக அமையப்பெறுகிறது என்பதை பார்ப்போம். கன்னிராசி என்பவர்களுக்கு பிப்ரவரி எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படின்னு பார்க்க. கன்னிராசி என்பவர்கள் பகவான் புதன் நல்ல நிலையில இருக்கிறாரு, பிரமாதமான நிலையில இருக்கிறாரு. மகரத்திலையும் கும்பத்திலையும் மாறி மாறி இருக்க. கன்னிராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் உத்தர நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நான்காம் பாதம், அஸ்த நட்சத்திரம் நான்கு பாதங்கள், சித்திரை நட்சத்திரம் ஒன்று இன்று பாதங்கள், மொத்தம் ஒன்பது பாதங்கள் கன்னிராசி. இந்த கன்னிராசிக்கு அதிபதி பகவான் புதன். புதன் நல்ல நிலையில நியாயமாக கன்னிராசிக்கு ஐந்து ஆறாம் இடத்துல மிகச்சிறந்த இடத்துல இருக்கிறாரு. கன்னிராசிக்கு ஏழாம் வீட்டில் பகவான் சுக்கிரன், ராகு கன்னிலே கேது. இங்கே கன்னி என்பது கேது பகவான் இருக்கலாம். அதெல்லாமே கன்னியை பகவான் குரு பார்க்குறாரு ஒன்பதாம் வீட்டிலேருந்து ரிஷபத்திலேருந்து. கன்னிக்கு பத்தாம் வீட்டில் மூணு எட்டுக்கு வேண்டியவர் பகவான் செவ்வாய் கன்னியில். கன்னிங்கிறது பத்தாம் வீடு, கன்னிங்கிறதும் புதன், பத்தாம் வீடுங்கிறதும் புதன், அதாவது மிதுனம். மிதுனத்தில் இருக்கிறாரு செவ்வாய். செவ்வாயை பொறுத்தவரை கன்னிராசிக்கு பெரிய பலன்லாம் தருவாருன்னு சொல்ல முடியாது எப்போதுமே.
சரி, குரு பார்வை இருக்கே, கன்னிராசிக்கு உபயராசி அப்படிங்கிற ராசியில் நாலு ஏழுக்கு வேண்டியனாச்சு. குரு பகவான் வந்து நல்ல நிலையில் குறிப்பாக ஒன்பதில் இருக்கிறது விசேஷம் தானே. ஒன்பதில் இருந்தால் அவருடைய பார்வை விழும்ல அப்படிங்கிறது கரெக்டு. ஒன்பதில் ஓடிட்டே இருப்பாங்க, ஓடிட்டே இருப்பாங்க, நிறைய ஓட்டங்கள் இருக்கும். ரிசல்ட் மட்டும்தான் கம்மியாக இருக்கும். அவருடைய அலைச்சல், அவருக்கு இருக்க ஓட்டம் நிறைய இருக்கும். ஒன்பதாம் இடத்தில் ஓடும். ஒன்பது ஓடுங்கனவனுக்கு ஒன்பதாம் இடத்தில் ஓங்குனவனுக்குன்னா என்ன அர்த்தம்னா ஓடிட்டே இருப்பாங்க. அந்த உழைப்பு சார்ந்த ஒரு உயர்வை நோக்கி ஓடுவாங்க. இதுதான் உண்மை, இது எப்போதுமே. அதுக்கு அடுத்தது ஏழாம் வீட்டில் சுக்கிர பகவான், ஒன்பதாம் வீட்டுக்கான அதிபதி, பாக்யாதிபதி, தனகாரகன், வாக்குஸ்தானாதிபதி, ரெண்டு கூடியவன். இந்த வாக்குனால சம்பாதிக்கணும், வார்த்தையினால சம்பாதிக்கணும், வாக்கு வன்மையினால சம்பாதிக்கணும். இதற்கான வாய்ப்புகளை சுக்கிரன் தரணும். சுக்கிரன் ராகுவோடு சம்பந்தப்பட்டிருக்கார், சின்ன தடை, அது ஒன்றும் செய்யறதுக்கு இல்லை. சரி, சனி ஆறில் இருக்காரே, ஃபர்ஸ்ட் கிளாஸ். சனி ஆறில் இருக்கிறது விசேஷம். ஆறாம் இடத்துல சனி பகவான் இருந்தால் பலவிதமான ஆற்றலை கொடுப்பார். சத்துருபாவன் எடுத்துக்க வேண்டாம், ரோகபாவன் எடுத்துக்க வேண்டாம், ஆற்றல் மிகு பாகம். சனி எப்போதுமே ஆறில் நல்லது பண்ணுவாருங்கிறது ஒரு ஜோதிட விதி. அப்போ சனி பகவான் ஆறில் தான் இருக்கிறாரு. பன்னெண்டாம் வீட்டுக்கார அதிபதியாக இருக்கக்கூடிய பகவான் சூரியனும் சிம்மராசிக்கு அதிபதி மாதத்தின் பிற்பகுதி அங்கே போய் சேர்றாரு. அதுமாரி ராசிநாதன் ப பதினோராம் தேதிக்கு மேலே அங்கே போய் சேர்ந்துறாரு. பதினொன்று பிப்ரவரிலேருந்து பார்த்தீங்கன்னா கும்பத்துக்கு போய் சேர்ந்துடுறாரு. அப்போ ஆறு கோடியவனோட சேர்ந்து பன்னெண்டாம் வீட்டுக்காரன் சேர்றார். அதுக்கு அடுத்தது ராசிநாதனாக இருக்கக்கூடியவரும் அங்கே போய் சேர்றாரு ஜீவனாதிபதியா. இப்போ ஜீவனாதிபதி அவரே தான் பகவான் புதன். அப்போ விவகாரங்களை நிறைய அவங்க சந்திக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். கன்னிராசி என்பவர்கள் குறிப்பாக மாதத்தின் பிற்பகுதி சூரிய பகவான் விரையாதிபதியாக இருக்கக்கூடியவர் அங்கே போகும்பொழுது பல விரயங்களையும் சந்திக்க வேண்டிய அவசியங்கள். உதாரணத்துக்கு பதிமூணாம் தேதிக்கு மேலே, பிப்ரவரி பதிமூணாம் தேதிக்கு மேலே சந்திக்க வேண்டிய அவசியம் வரும். ஏன்னா பதினோராம் தேதி பகவான் புதன் போறாரு, பதிமூணாம் தேதி பகவான் சூரியன் போறாரு, சனியோட சம்மந்தப்படுறார். இப்போ சனி பெரியவரா, சூரியன் பெரியவரா, புதன் பெரியவராங்கிற கேள்வி வரும். ஆனால் சனி தான் அங்கே பிரதானமான கிரகம். கும்பத்தில் இருக்கிறார். கும்பத்தில் கெடுதல் பண்ணக்கூடாதுங்கிறதுனால சனி பகவான் தீர்க்கமாக இருக்கிறாரு. அப்படி இருக்கிற பன்னெண்டாம் வீட்டை பார்க்குறாரு. பன்னெண்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனை கையிலே வச்சிருக்கிறார் தன்னுடைய தந்தை. ஆக இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கே பார்ப்பாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, இயல்பா உங்களுடைய ஸ்தான பலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா உங்களுடைய சிம்ம கன்னிக்கு வந்து மூன்றாம் வீடுன்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்தை பார்ப்பாங்க. நம்ம மூன்றாம் வீடுங்கிறது என்ன? தைரியஸ்தானம், தன்னுடைய பராக்கிரமங்களை கொடுக்கக்கூடியது. இளைய சகோதரர்கள், மூத்த சகோதரர்கள், இளைய சகோதரர்கள் இப்படிங்கிற கூடிய ஒரு சூழலில் நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு பலவிதமான நன்மைகளும் தீமைகளும் சேர்ந்து இருக்கும். இது ஒரு யதார்த்தம். இதை தாண்டி அவங்க என்ன மாதிரியான பலன்களை பண்ணணும்? இப்போ உதாரணத்துக்கு ஒரு உத்தியோகத்தில் இருக்கிறாரு, அவர் நிறைய நம்மளுடைய வேலைகளை பளுவை எடுத்து தானே போட்டுக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரி பண்ண வேண்டிய சூழலை தருவார். அது ஓங்கணுக்கு ஒன்பதாம் இடத்துல அப்படின்னா அது நியாயம். ஸோ இது நிறைய பேருக்கு அப்ளிகபிள் ஆகுது. இதில் ரெண்டு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். செவ்வாய் வந்து மூணு எட்டுக்கு வேண்டியவர். செவ்வாய் வந்து சகோதரக்காரகன், அவர் பத்தாம் வீட்டில் இருக்கிறார். இப்போ பத்தாம் வீட்டில் இருக்கிறது நல்லது தானே பண்ணணும். அவர் ஒரு ராஜகிரகம் இல்லையா? ராஜகிரகமாக இருக்கிறவர் பத்துல இருந்து எங்கே பார்க்குறாரு?
அந்த ராசியை பார்க்குறார், கன்னி ராசியை பார்க்குறார். கன்னி ராசியை பார்க்கறது மட்டும் இல்லாமல் கன்னி ராசிக்கு நான்காம் விட ஏழாம் பாரியாக பார்த்துறாரு. கன்னி ராசிக்கு ஐந்தாம் வீடுன்னு சொல்லக்கூடிய மகரத்தை எட்டாம் பாரியாக பார்க்குறாரு. அப்போ செவ்வாய் இந்த ஜாதகத்துக்கு இந்த மாதிரியான சூழலுக்கு செவ்வாயோடைய பலம் ரொம்ப ரொம்ப அவசியம். இப்போ செவ்வாய் வெரி நைஸ். நாள் கன்னியில் இருந்தால் அவர் காற்று மார்க்கத்தில் இருக்கிறார்னு அர்த்தம். வார்த்தையினால் இருக்கக்கூடிய பல நன்மைகள் கன்னி ராசி என்பவர்களுக்கு பல விதத்தில் கிடைக்கணும், கிடைக்கும். ஆரோக்கியத்தில் அவர் கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் இருக்கும். சின்ன சின்ன உபாதைகள் யதார்த்தமாக நிகழும். சரி, கல்வி நிலையில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும். ஏன்னா புத்தியாக்காரகன் பகவான் புதன் நல்ல நிலையில் ஆறாம் வீட்டில் மாறுறாரு. மாதத்தின் பிற்பகுதி குறிப்பாக பதினோராம் தேதியிலிருந்து பிப்ரவரி பதினோராம் தேதி ரொம்ப சிறப்பான ஒரு பலனை அனைத்து கன்னிராசி ஸ்டூடெண்ட்டுக்கும் கொடுக்கும். நிறைய படிப்புகளை, நிறைய உத்தியோக மெமரி பவர்களை இன்க்ரீஸ் ஆகும். அவங்க எடுக்கக்கூடிய அந்த அந்த ஸ்டெப்ஸுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதை தாண்டி வரக்கூடியவங்க நல்ல உத்தியோகத்தை தேடி இருக்கிறவங்களுக்கான கேம்பஸ் இன்டர்வியூ போகக்கூடிய வாய்ப்புகள் அமையும். அந்த கேம்பஸ் இன்டர்வியூவில் அவங்களுக்கான செலெக்ஷன் நடக்கும். அதுக்கான ஒரு சூழல் இருக்கும். அதுக்கு அடுத்தது திருமண வைபவங்களை எட்டக்கூடிய வயதை எட்டக்கூடிய ஆண் பெண்கள் இருவருக்கும் திருமண வாய்ப்புகள் சின்ன சின்ன தடைகளை தாண்டி நடக்கணும். இந்த மாதத்தில் பெரும்பாலும் தடைகளாக தான் இருக்கும், நடப்புகிற வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். இந்த சுக்கிரன் ராகுவோடு சம்பந்தப்படும் போது சில தடைகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ராகு பகவான் சுக்கிர பகவான் நட்பு கிரகங்கள் தானே அப்படின்னு கேட்கலாம். ஏழுக்குடையவருங்கிறது அந்தணன் தனித்தில் அவதிகள் உண்டாங்கிறது. அந்தணன் சொல்லக்கூடிய பகவான் குரு நியாயமாக ஒன்பதாம் வீட்டில் இருக்கும்போது சில சில விதமான முடிவு அவங்கள்ட்ட இருந்து வர்றதுக்கு லேட் ஆகும். இப்படிலாம் நடக்கும். அதனால் பொருள்கள் ஏதாவது ஏதாவது நமக்கு சாதக பலனை தருமா அப்படிங்கிறதுக்கான ஒரு சூழலை உருவாக்கும். அதனால் பொதுவாக இன்றைக்கி என்ன நம்ம கேட்குறோம், நோ லாஸ் நோ கெயின் அப்படிங்கிறது தான். வரவும் செலவும் சமபலமாக இருக்கிறதுனால வரவுக்கு தகுந்த செலவுகளை நம்ம கட்டுப்படுத்தணும்னா வரவுகளை நம்ம வந்து சேவிங்ஸில் வைக்கணும், செலவுகளை குறைச்சிக்கணும். இதற்கான சூழலை உருவாக்கினா இவங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இந்த பிப்ரவரி ஓடும். ஆரோக்கியங்கிறது எங்கே இருக்குது? அவங்க மன மகிழ்ச்சியில் இருக்குது. அவங்க மனசை எப்படி எடுத்துக்கணும், சந்தோஷமாக எடுத்துக்கணும் அப்படின்னா நல்லாயிருக்கும், வலுவாக இருக்கும். அது ஒரு பக்கம். அப்போ வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நிறைய அன்பர்கள் வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய வருமானங்கள் நிறைக்கு சாதகமாக பலனை தருமா? நல்ல கண்டிப்பாக தரும், மாற்றம் இல்லை. சகோதர சகோதரிகிட்ட இருக்கக்கூடிய உறவு முறைகள் எந்த அளவு இருக்கும், பெற்றோர்கள்ட்ட எந்த அளவுக்கு உறவு முறைகள் இருக்கும். ஏன்னா சூரியனும் சனியும் சேரும் பொழுது சூரியனுடைய பையன் தான் சனின்னா ஒரே இடத்துல சேர்றாங்க, ஆறாம் இடத்துல சேர்றாங்க. ஆறு வந்து வா வாக்குவாதங்களை செய்யக்கூடிய, வழக்குகளை செய்யக்கூடிய, சில உபாதைகளை உப இன்னும் சொல்லப்போனால் ஆரோக்கியத்தில் உபாதைகளை தரக்கூடிய வாய்ப்புகள் பெற்றோருக்கு இருக்குது. அதனால இந்த கன்னிராசி என்பவர்கள் குறிப்பாக அவங்களுடைய பெற்றோர் சாதகமான ஒரு பலனை பார்த்துக்கணும். இது ஒரு ரொம்ப ரொம்ப இதெல்லாம் தாண்டி அவருக்கு என்ன தசாபக்தியில், உதாரணத்துக்கு இப்போ கன்னி ராசிங்கிறவங்க உத்தர நட்சத்திரம் இருக்காங்க, அஸ்த நட்சத்திரம் இருக்காங்க, அதுக்கடுத்து சித்திரை நட்சத்திரம் இருக்காங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து சனி தசை வரும்பொழுது கொஞ்சம் எதிர். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் சனி தசை வரக்கூடியது ஏறத்தாழ ஒரு நாற்பது வயதை எட்டுவாங்க. முப்பத்தெட்டு நாற்பது வயசுக்கு தான் சனி தசை வரும். இப்போ சனி தசை வரும்போது சனி இன்னைக்கு ஆறாம் வீட்டில் இருக்கும்போது கன்னி ராசிக்கு விவகாரங்களை சந்திக்க வேண்டிய அவசியங்கள் வரலாம். சனி தசையும் நடந்து ஆறில் சனி பகவான் இருக்குமே ஆனால் சனி தசை எச்சரிக்கையான தசை. இது வந்து சித்திரை நட்சத்திரத்துக்கு. கன்னி ராசியிலேயே அஸ்த நட்சத்திரம் இருப்பாங்க இல்லைங்களா? இந்த அஸ்த நட்சத்திரம் குருதசை வரும்போது அனுகூலமே இருக்காது. இப்போ உங்களுக்கு ராகு தசை நடந்தால் பிரச்சனை இல்லை, பட் குருதசை வரும்போது அவ்வளோ, ஏன்னா அவங்களும் உபயராசியாக போயிடுவாங்க. உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு தசை அவ்வளோ அனுகூலமாக இருக்காது. இப்போ ராகு தசைங்கிறது நியாயமாக கன்னி ராசியில் நிறைய உத்தர நட்சத்திரக்காரர்கள் அவங்களுக்கு ராகு தசை. சார் இதெல்லாம் சொன்னால் நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு கேட்டால், உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் அந்த பிளானெட்ஸ், குறிப்பாக அந்த கிரகங்கள் வீட்டிற்கும் பதவி, எத்தனை ஸ்தான பலம், மூணில் இருக்கிறாரா, நாலில் இருக்கிறாரா, அஞ்சில் இருக்கிறாரா, ஆறில் இருக்கிறாரா, எனக்கு எப்படி தெரியும்? இது உங்களுடைய பர்த் சார்ட்டில் தெரியும். அப்படி இருந்து அவர் என்னென்ன நட்சத்திர பலங்கள்லாம் வாங்கியிருக்கிறாங்கிறத வச்சு அதை நன்மையும் பண்ணும் தீமையும் பண்ணும். தீமையா நன்மையான்னு முடிவு பண்ணி அதற்கு தகுந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணீங்க. இதுதான் உண்மை. இப்படி செஞ்சுக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் ஜோதிடர் சார், நான் வந்து ஆரம்பிக்கப்பட்ட கடத்தில் உதாரணத்துக்கு சொல்லப்போனால் நாங்கள்லாம் வந்து ஒரு பரம்பரையாகவே ஜோதிடத்தில் இருந்துகிட்ருக்கோம். ஒரு நூற்றம்பது வருஷமாக இருக்கோம். அதில் வந்து நான் நாற்பது வருஷமாக ஜோதிடம், அது இல்லாமல் நான் பலவிதமான ஆராய்ச்சிகள் பண்ணி முனைவர் பட்டம்லாம் வாங்கிட்டேன். அது வேறு விஷயம். ஆனால் அந்த விளம்பரத்துக்காக சொல்லப்படலை. இருப்பினும் இன்றைக்கி நிறைய ஜோதிடர்கள் அனுபவம் இன்மை, அனுபவம் இல்லாமல் வரக்கூடிய நிறைய அன்பர்கள் இன்றைக்கி நம்ம வந்து ஊடகங்களில் குறிப்பாக சோஷியல் மீடியாவில் பார்க்குறோம். அவங்கள வச்சு சில சோஷியல் மீடியாக்கள் குறிப்பாக யூடியூப் சேனல்கள்லாம் பண்ணுறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நான் வந்து அந்த ஹெரிடிட்டியாக வந்துட்டேன், இல்லை நான் பிஹெச்டியும் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற ஒரு சூழலை பண்ணும்போது எனக்கு அந்த மாதிரியான ஒரு மனோபாவங்கள் இருக்குது. ஏன்னா ஜோதிடம் எந்த அளவுக்கு இந்த போகுங்கிறது தெரியல. எதிர்காலத்தில் இதே மாதிரியே போனால் இன்னும் கொஞ்சம் நல்ல ஜோதிடர்கள் அப்படிங்கிற ஒரு சூழலை எந்த அளவுக்கு நாம் வந்து அனுகூலத்தை பண்ண முடியும், மக்களுக்கு எப்படி நன்மை பண்ண முடியும். காசு வாங்குறது, கட்டணம் வாங்குவது அவங்களுடைய சர்வவெல் சார், அதை விட்டுருங்க, அது ஆளுக்கு தகுந்த மாதிரி மாறும். சர்வவெலுக்காக நான் பேசலை. ஆண்டவன் மரம் வச்சவன் தண்ணி ஊற்றுவான், அது பிரச்சனையே இல்லை. அந்த வா அந்த மக்களாகக்கூடியவர்களுக்கு எந்த அளவுக்கு நன்மை கிடைக்கணும் இல்லையா? ஜோதிடம் ஒரு தெய்வீகமான கலை. ஜோதிடம் தெய்வீகமான கலை. இதை எப்படி பிரயோகப்படுத்தணும், பிரகடனப்படுத்தணும்னு ஒரு முறை இருக்குது. ஏன்னா நான் அந்த வழியில் வந்ததுனால சொல்கிறேன். அதனால இதை இதை பயன்படுத்தக்கூடிய விதத்தில் பயன்படுத்திட்டா பரவாயில்ல, தப்பாக பயன்படுத்திட்டா மக்களுக்கு தப்பாக போகுமேங்கிற ஒரு ஒரு நல்ல எண்ணத்தில் ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த விளக்கத்தை இந்த இடத்துல சொல்கிறேன். நிறைய தப்பான ஒரு தகவலை சொல்லக்கூடிய நிறைய என் சார்ந்த என் துறை சார்ந்த மக்கள் இருக்காங்க. அதை என்னால் தெளிவாக சொல்ல முடியல, சொல்லாமல் இருக்க முடியல. ஏன்னா இதன் மேலே இருக்கக்கூடிய ஈடுபாடுகள், இது மேலே இருக்கக்கூடிய பக்திகள், இதன் மேலே இருக்கக்கூடிய அபிப்பிராயங்கள், நான் ஜோதிடத்து மேலே வச்சிருக்கிற அதீதமான நம்பிக்கைகள், அதனால் இதெல்லாம் நான் சொல்ல வேண்டிய சூழல் இருக்குது. வேறு நான் தனியாக ஒரு வீடியோ விட்டு அந்த வீடியோ நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துட்டு போயிட்டே இருப்பீங்க. அதனால் இந்த ராசியில் இருக்கும்போது ஊடலாக சொல்கிறேன், இதை பொறுத்துங்க, வேறு வழி இல்லை. ஏன்னா நான் இந்த மாதிரி பேசினா தான் உங்களுக்கு தெரியுங்கிறதுனால தனிப்பட்ட ஒரு வீடியோ விடும்பொழுது அதை நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் மிக குறைவாக இருக்குது. ஊடகங்களில் நிறைய இடங்களில் தவறான தவறாக சித்தரிக்கிறாங்க. முடிந்த அளவுக்கு பொதுமக்களாக இருக்கக்கூடிய அறிவு சார்ந்த பெரும் சா அறிவை சார்ந்த பெற்றோர்கள், பெருமக்கள், பெருமகனார்கள் நிறைய பேர் இருக்கீங்க. நல்லா ஜோதிடர்கிட்ட நல்ல விதமான ஒரு ஆலோசனை தேடிங்க. இது ரொம்ப ரொம்ப அவசியம். நான் காலப்போக்கில் இது எப்படி போகும், இதோட தேவைகள் எப்படி போகும், இறைவனால் கொடுக்கப்பட்ட அற்புதமான கலை, இதை வந்து அதை சரியான பிரகடனப்படுத்தணும். நம்ம அதை அதை அதுக்கு தகுந்த மாதிரியான பிரயோஜனமாக அதை பயன்படுத்தணுன்றதை சொல்லி நிறைய அன்பர்கள், கன்னிராசி அன்பர்கள், நுண்ணறிவுகள் படைத்த அற்புதமான அந்த கன்னிராசி, ஏன்னா புதன் அதிபதிங்கிறதுனால சொல்கிறேன். சரியான முறையில் புதன் ஜோதிடத்துக்கு அதிபதிங்கிறதுனாலையும், ஜோதிட கிரகம் பகவான் புதன்கிறதுனாலையும், இந்த புதன் சார்ந்த இந்த பதிவில் இந்த ஜோதிடத்தை பற்றின சில பதிவுகள் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதனால் தெளிவான ஒரு சுந்தரையும் ஒரு முயற்சியோட சேர்ந்து நீங்கள் பண்ணும் பொழுது எல்லாமே நடக்கும். ஸ்டூடெண்ட்டுக்கும் சரி, அல்லது அந்த பருவத்தில் இருக்கக்கூடிய அந்த பருவ மங்கைகள், பருவ இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு திருமண வைபவம், கணவன் மனைவிங்கிறது ஒற்றுமையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கட்டும், பேங்க் பேலன்ஸ் இன்க்ரீஸ் ஆகிறது, பேங்க் பேலன்ஸில் இருக்கிறது வரவுக்கு தகுந்த செலவு பண்ணுகிறது, இதெல்லாமா இருக்கட்டும். இதெல்லாம் வந்து ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு விதமான நிகழ்வுகள் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அதற்கு தகுந்த மாதிரி திட்டமிடல் நமக்கு பெரிய ஆற்றலை தரும்னு சொல்லி எல்லா விதமான நன்மைகளும் இந்த மாதத்தில் நமக்கு கிடைக்க. ஆனால் ஓடிட்டே இருப்பீங்க. ஓடுற ஓட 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 ஓடுறதுக்கான வருமானங்கள் திரும்பி பார்க்கும் பொழுது அந்த ஓட்டம் மட்டுமே மிஞ்சி ஓடி எதிர்பார்க்கக்கூடிய வருமானங்கள் தேவையான அளவு இருக்காது. நீங்கள் ஓடுன ஓட்டத்துக்கான வருமானங்கள் இருக்காது. அதுக்கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஓட்டத்தை நிறுத்த முடியாது, ஓடித்தான் ஆகணும். அந்த ஓடக்கூடியதற்கான ரிட்டர்ன்ஸ்ன்னு பார்க்கும்போது கொஞ்சம் குறைவாக இருக்கிற மாதிரி தரும். பயப்பட வேண்டாம், தொதிவடைய வேண்டாம். உங்களுக்கு வேண்டிய மற்ற உங்களுடைய பர்த் சார்ட், ஜனன ஜாதகத்தையும் பார்த்து தீர்க்கமான முடிவெடுக்கலாம். எழுத்துப்பூர்வமாக கொடுக்கக்கூடிய ஜோதிடர்கிட்ட நீங்கள் போங்க. கண்டிப்பாக ரிசல்ட்டு கேரண்டி, ரிசல்ட்டு உத்தரவாதம் சொல்லக்கூடிய நிறைய அன்பர்கள் இருக்காங்க. இருக்கு, அவங்களையும் தேடி போங்க. ஏன்னா அப்படி உள்ள ஜோசியர் தான். இப்போ என்ன நீங்கள் கேட்டீங்க, நீங்கள் கொடுப்பீங்க, நான் கொடுப்பேன், அவ்வளோதான். ஒரே வார்த்தையில் முடிச்சிடுவேன். நீங்கள் எழுத்துப்பூர்வமாக கொடுப்பீங்களா, உத்தரவாதம் கொடுப்பீங்களா, எல்லாத்துக்கும் உத்தரவாதம் கொடுத்துருவேன். வேறு வழி ஏன்னா நான் மற்றவங்களை சொல்லும்போது நான் செய்யணும் இல்லையா, கண்டிப்பாக நான் செய்வேன்னு சொல்லி எல்லா விதமான இகப்பரசங்களை நீங்கள் பெற வேண்டி வாழ்த்துகிறோம். கன்னிராசி அன்பர்கள் ஏற்கனவே மரகத பச்சைன்னு சொல்லக்கூடிய ராசிகள் போட்டிருப்பீங்க, போடலைன்னா போடுங்க. முடிந்த அளவுக்கு புதன்கிழமையில புதன் பகவானை வழிபடுவது மிகச்சிறந்த ஒரு பலன். புதன் வழிபடக்கூடிய வாய்ப்பு இல்லாதவர்கள் அருகாமையில் உள்ள ஒரு பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, ரொம்ப சிறந்த பலனை உங்களுக்கு தரும். முடிந்த அளவுக்கு பச்சை அப்படின்னு சொல்லக்கூடிய உதாரண நிறங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். வடகிழக்கு திசை மிகச்சிறந்த ஒரு பலனை தரும். அதெல்லாம் சிறப்பான ஒரு பலனை உங்களுக்கு தரும்னு சொல்லி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த ஆதியந்தம் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.